அந்த தாக்குதலின் பின்னர் ஈரான் பலமடைந்து வருவதும், ஈரானை சுற்றியதே உலக நாடுகளின் பார்வை அனைத்தும் ஈரானை சுற்றி இருந்ததும் இந்த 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 விபத்து தொடர்பாக பல சந்தேகங்களை கிளப்பி இருக்கின்றது. அஜர்பைஜானுக்கும் ஆர்மேனியாவுக்கும் இடையிலான பிரச்சனை, அதில் ஆர்மேனியாவை இப்போது அமெரிக்கா தன்வசம் படுத்தி இருப்பதும், அஜர்பைஜானை ரஷ்யாவும் சீனாவும் கையாள்வதும் ஒரு சிக்கலான நெருக்கடி இருக்கின்ற இந்த தருணத்தில் இவர் அங்கு பயணம் செய்ததும் ஒரு பிரச்சனை. இந்த குளோபல் சவுத்துக்கும் வெஸ்டுக்கும் இடையிலான பனிப்போரின் ஒரு பின்விளைவுகளாகத்தான் இதனை பார்க்கலாம் என்னும் போது இந்த நடக்கும் சம்பவங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இது முழு விசாரணையை மேற்கொள்ளும் வரையிலும் இது ஒரு சந்தேகத்துக்கிடமாகத்தான் நாங்கள் பார்க்கலாம். ஸ்பேஸ்ல இருந்து லேச கண்ணால அந்த விமானத்தை குறிவைத்ததாகவும் இந்த விமானத்தை குறிவைத்ததாக கூறுகிறார். ஆனால் அதை உண்மையில் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியவில்லை. இது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்கலாம் என்ற என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. அதில் பயணித்தவர்களும் முக்கிய தலைவர்கள் என்னும் போது இதில் எங்கு என்ன பிரச்சனை என்பதை ஈரானின் விசாரணைகள் அதையும் ஈரான் வந்து வெளிப்படையாக கூறினால்தான் அறிய முடியும்.
Gowri tours May half term விடுமுறையில் இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தெட்டு வரை நான்கு நாட்கள் லூர்ட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு நானூற்றி இருபது பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு O two O eight eight three O eight six double one, Gowri tours dot com.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் ஈரானின் அதிபர் இப்ராஹிம் Raisi வானூர்தி தாக்குதலில் உயிரிழந்து விட்டார் என்ற செய்தியை ஞாயிற்றுக்கிழமை ஊடகங்கள் வெளிப்படுத்தியிருந்தது. இந்த விபத்தின் பின்னணியில் என்ன இருக்கின்ற என்ற விடயத்தை பார்ப்போம். இங்கே போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
முதலில் கூறுங்கள், வானூர்தியில் பயணம் செய்து கொண்டிருந்த ஈரானின் அதிபர் விபத்தில் சிக்கி அவர் உயிரிழந்தார் என்ற சம்பவத்தை கேட்டிருக்கின்றோம். இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள் என்று கூறுங்கள்.
ஓ உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை அல்லது தற்போது இந்த மத்திய கிழக்கில் இருக்கின்ற பிரச்சனையை மேலும் ஒரு காம்ப்ளிகேஷன், அதாவது மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலையை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இதை பார்க்கலாம். ஆஹ் அவ்வாறுதான் பல ஆய்வாளர்களும் தமது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முருகல் நிலை, அதாவது இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட நேரடியான தாக்குதலுக்கு பின்னர் அது உச்சம் பெற்றிருந்தது. இஸ்ரேல் பதிலடியை இதுவரையில் கொடுக்கவில்லை, அல்லது அவர்கள் பதிலடி கொடுத்தது கூட அது பெருசாக ஈரானை பாதிக்கவில்லை என்ற கருத்துக்கள் உருவாகியது இருந்தது ஒரு சமயம் ஒரு புறம் இருக்க, அந்த தாக்குதலின் பின்னர் ஈரான் பலமடைந்து வருவதும் ஈரானை சுற்றியதே உலக நாடுகளின் பார்வை அனைத்தும் ஈரானை சுற்றி இருந்ததும் இந்த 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 விபத்து தொடர்பாக பல சந்தேகங்களை கிளப்பி இருக்கின்றது. நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கைக்கு அவர் விஜயம் செய்த போது பாதுகாப்பு கருதி அந்த பயணத்தை தடை அந்த பயணத்தை அவர் நிறுத்தலாம் என்று கூறியிருந்த போது அவர் துணிச்சலாக அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தார். ஆனால் அங்கு அவர்கள் இலங்கையின் உலங்கு வானூர்தியை பயன்படுத்த விரும்பவில்லை. அவர்கள் உலங்கு வானூர்தியை மறுத்து விட்டார்கள். தரை வழியான பாதையைத்தான் அதுவும் ஈரானின் சிறப்பு படையின் பாதுகாப்புடன் மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரான் அதிபரை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட முப்பது மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் தவறாது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் அவர் பயணம் செய்வதுண்டு. அதாவது தன் நாட்டில் அதிக அளவு பயணங்களை மேற்கொள்வது அவர். அடுத்ததாக அஜர்பைஜான்ல இவர்கள் ஒரு இரண்டு நீரணைகளை திறந்துவிட்டு பிறகு அதுக்கு அங்காலே உள்ள ஒரு இவர்களின் எல்லையில் இருக்கின்ற ஒரு கிராமத்தில் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை பார்வையிடுவதற்கு சென்ற சமயம்தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்று கூறுகிறார்கள். பனிமூட்டம் இருந்ததாக கூறுகிறார்கள், பாதகமான காலநிலை இருந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் என்னென்றால் அவ்வாறான ஒரு நிலையில் எவ்வாறு இந்த விமானத்தை அவர்கள் எடுத்தார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அடுத்த
குறிப்பாக மூன்று வானூர்திகள் பயணித்திருக்கிறார்கள். அப்ப இரண்டு வானூர்திகளில் எந்த ஒரு விபத்தும் ஏற்படவில்லை என்றால் இது ஒரு குறிப்பிட்ட வானூ வானூர்திக்கு மட்டும் விபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்றால் இதற்கு என்ன காரணம் கூறுகிறார்கள்?
உண்மைதான். அதாவது அதாவது ஒரு சிக்கல். அதாவது இந்த ரெண்டு வானூர்திகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அது அதுக்கு பாதுகாப்பாக சென்றது. ஆனால் மூன்றாவது வானூர்தி, அதாவது இந்த முக்கியமான அதிபர், அதில் இதில் இரண்டு பேர் முக்கியமானவர்கள். ஒன்று ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரசி ரைசி, அடுத்ததாக வெளிவிவகார அமைச்சர். அவர் மிகவும் ஒரு பவர்ஃபுல்லான வெளிவிவகார அமைச்சர் என்று சொன்னால் தற்போதைய இந்த பாலஸ்தீன காசா பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை தொடக்கம் அனைத்துலக பிரச்சனைகள் வரையும் வெற்றிகரமாக கையாண்டவர். உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் லாரோவ் போலதான் இவரும். அப்ப இந்த அதாவது ஹுசைன் அமீர் என்றது அவர் இந்த நிலைமையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்ப உதாரணமாக உலங்கு வானூர்தியில் டேட்டா ரெக்கார்டர் இருக்கலாம், அல்லது அவர்களின் உடலங்கள் பரிசோதனை பரிசோதனை செய்த செய்யப்பட்ட பின்னர் இடம்பெறுகின்ற விசாரணைகளின் அடிப்படையில் இதில் இதன் பின்னணி கண்டறியப்படலாம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அவசர அவசரமாக இஸ்ரேல் இதனை மறுத்திருக்கின்றது. அமெரிக்காவும் சொல்லி இருக்கின்றது இது விபத்து தான், இதில் வேறு ஒன்றும் இல்லை என்று அமெரிக்கா இதனைத்தான் கூறியிருக்கின்றது. ஆனால் ஆனால்
அமெரிக்கா போன்ற நாடுகள் இவ்வாறு கூறினால் நிச்சயமாக அதில் ஒரு சந்தேகம் வரலாம். இதன் பின்னணியில் ஏதாவது சதி இருக்கலாம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்போதைய நெருக்கடியில் அவரின் பாதுகாப்பு என்பது ஈரான் அதிபரை உங்களுக்கு தெரியும், ஈரான் தொடர்ச்சியாக ஈரான் ஜெனரல்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள் சிரியாவில். அப்போது கூட ஒரு சந்தேகம் இருந்தது, ஏன் இவர்கள் கூட்டமாக, ஏனென்றால் இவர்கள் மீது குறிவைப்பார்கள் என்று தெரிந்தும் அவர்கள் கூட்டமாகத்தான் செல்கிறார்கள். அது ஒரு இவர்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்கும். உதாரணமா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன் மிகவும் உச்சகரமாக இருக்கின்ற இதே சமயத்துல அதே சமயத்துல வெளிவிவகார அமைச்சரும் அரசு தலைவரும் ஒரே உலங்கு வானூர்தியில் பயணித்ததும் அதுவும் ஆஹ் ஒரு பாதுகாப்பற்ற இடத்தில், ஏனென்றால் ஆஜர்பைஜானுக்கும் ஆர்மேனியாவுக்கும் இடையிலான பிரச்சனை, அதில் ஆர்மேனியாவை இப்போது அமெரிக்கா தன்வசம் படுத்தி இருப்பதும் ஆஹ் ஆஜர்பைஜானை ரஷ்யாவும் சீனாவும் கையாள்வதும் ஒரு சிக்கலான நெருக்கடி இருக்கின்ற இந்த தருணத்தில் இவர் அங்கு பயணம் செய்ததும் ஒரு பிரச்சனை. அடுத்ததாக அண்மைய கா நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மே ஏழாம் தேதி என்று நினைக்கின்றேன், சவுதி அரேபியாவின் மன்னரை படுகொலை செய்வதற்கு ஒரு முயற்சி நடந்திருந்தது. அதற்கு பிற்பாடு அடுத்த சில தினங்களில் துருக்கியில் ஒரு இராணுவ புரட்சிக்கு ஏற்பட்டிருந்தால் அதை முறியடித்திருந்தார்கள். அதன் பின்னர் மே பதினாலாம் தேதி ஸ்லோவாக்கியாவின் அதிபர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருந்தது. அவர் மயிரிழையில் உயிர் தப்பினாலும் தற்போதும் அவசர சிகிச்சை பிரிவில் தான் இருக்கின்றார். அப்ப அடுத்ததாக பத்தொன்பதாம் தேதி ஈரான் அதிபர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இப்ப தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குளோபல் சவுத்துக்கும் வெஸ்டுக்கும் இடையிலான பனிப்போரின் ஒரு பின்விளைவுகளாகத்தான் இதனை பார்க்கலாம் என்னும் போது இந்த நடக்கும் சம்பவங்களை நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் இது முழு விசாரணையை மேற்கொள்ளும் வரையிலும் இது ஒரு சந்தேகத்துக்கிடமாகத்தான் நாங்கள் பார்க்கலாம்.
இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஈரானுடைய அதிபர் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார், வேறு வேறு நாடுகளுக்கும் பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அப்பொழுதெல்லாம் கேள்விகள் எழுப்பப்பட்டது அவருடைய பயணம் தொடர்பாக. இதே நேரத்தில் இலங்கையின் ஈரானின் தூதுவரத்துக்கு முன் கூட ஒரு சின்ன சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. இவற்றுக்கிடையில் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகள் வந்து ஈரானின் அதிபரின் பயணத்துக்கு எதிராக இலங்கைக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும், இலங்கை அதனை புற அதனை புறக்கணித்து அவரின் பயண வரவை அனுமதித்ததாகவும் தான் கூறப்படுகிறார்கள். இப்ப ஈரான் இலங்கையை பொறுத்தவரையில் பாலஸ்தீனத்தில் இடம்பெறுகின்ற இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் போரில் வந்து இலங்கையில் பாலஸ்தீனத்துக்கு எதிராக போராட்டங்கள் இடம்பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதுல நீங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்ராஹிம் ரைசியை பொறுத்தவரையில் ஈரானின் ஒரு மிக முக்கிய தலைவராகத்தான் கருதப்பட்டவர். என்றால் அவர் பதவியேற்ற பின்னர் பின்னர் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவுகள் பலப்பட்டது, பிரிக்ஸ் என்ற அமைப்பை பலப்படுத்தியது, டொலரை இல்லாது செய்து தங்கள் நாணயத்தில் வர்த்தகத்தை மேற்கொண்டது, சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவில் முக்கிய பங்காக இரு பங்காளியாக இருந்தது. அண்மையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்தியாவுடன் இணைந்து இந்தியா தனது துறைமுகத்தின் ஒப்பந்தத்தில் இந்தியாவை இணைத்துக் கொண்டது. அது கூட அமெரிக்கா மிக கடுமையான ஒரு சீற்றத்தை அல்லது இந்தியா மீது தடைகளை கொண்டு வருவேன் என்று கூறியிருந்தது. இவ்வளவும் நடந்த நிலையில் ஆனால் ஒரே ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், இவர்கள் பயணித்த உலங்கு வானூர்தி வந்து அமெரிக்க தயாரிப்பான பெல் இருநூற்றி பன்னெண்டு, அது கிட்டத்தட்ட அறுபதாம் ஆண்டுகளில் வாங்கப்பட்ட, அப்போது ஈராக்குக்கும் ஈரானுக்கும் நடைபெற்ற போரின் போது அமெரிக்கா தான் ஈரானுக்கான ஆயுதங்களை வழங்கி கொண்டிருந்தது. அப்போது வழங்கப்பட்டது. அது பாது அது அதன் பிற்பாடு அதன் பராமரிப்பும் அதை செய்யவில்லை. ஏன் அதனை பயன்படுத்தினார்கள் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது.
அந்த கேள்வியை இப்பொழுது இவர்கள் கூறு, அதாவது ஈரான் மீது கொண்டு வந்த தடையின் காரணமாக அதை சரியாக பராமரிக்க முடியவில்லை என்றதை இப்பொழுது இவர்கள் ஒரு காரணமாக காட்டுவதை மேற்கத்திய நாடுகளுடைய ஊடகத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் இது சந்தேகத்தை எழுப்புகிறதா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இவர்கள் பல விஷயங்கள் விடயங்களில் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் ரஷ்யாவில் இடம்பெற்ற அண்மையில் இடம்பெற்ற அந்த ஆஹ் துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாகவும் அவசர அவசரமாக அமெரிக்கா ஐஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்பை அல்லது தீவிரவாதிகளைத்தான் குற்றம் சாட்டி இருந்தது. ஆஹ் இதுக்கும் உக்ரைனுக்கும் சம்பந்தம் இல்லை என்றே அவசரமாக கூறியிருந்தார்கள். அதே போலதான் இதனையும் அவசரமாக கூறியிருக்கிறார்கள். சிலர் கூறுகிறார்கள் ஸ்பேஸ்ல ஸ்பேஸ்ல இருந்து லேச கண்ணால அந்த விமானத்தை குறிவைத்ததாக, இந்த விமானத்தை குறிவைத்ததாக கூறுகிறார். ஆனால் அதை உண்மையில் அதை கன்ஃபர்ம் பண்ண முடியவில்லை. எது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்கலாம் என்ற என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த விமானத்தை கண்டறிவதற்கே பெரும், அதாவது பதிமூன்று மணத்தியாலங்கள் எடுத்திருக்கின்றது. அதிலும் ஈரானின் ஏழு ட்ரோன்களும் துருக்கியின் ட்ரோன் ஒன்றுதான் அதனை, அதாவது தேர்மல் இமேஜை வச்சு அந்த இட விழுந்த இடத்தை கண்டு கண்டறிந்து கண்டறிந்திருக்கின்றது. ஆனால் விமானம் வெளி வெளிக்கிட்ட போதும் அல்லது வெளிக்கிட்டு அது பயணம் செய்து கொண்டிருந்த போதும் எடுக்கப்பட்ட காணொளிகள் இப்போது பகிரப்படுகின்றன. அவற்றில் அந்த விமானம் ஒரு எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் சென்று கொண்டிருப்பதை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக ஒரு முக்கிய தலைவர்கள் செல்கின்ற விமானத்தை காலநிலை பாதகமாக இருக்கும் போது அவர்கள் அவசரமாக அதனை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதில் ப அதன் விமானிகள் இரண்டு பேரும் கேர்னல் தர அதிகாரிகள், அவர்கள் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள். அதில் அது மட்டுமல்லாது அதில் பயணித்தவர்களும் முக்கிய தலைவர்கள் என்னும் போது இதில் எங்கு என்ன பிரச்சனை என்பதை ஈரானின் விசாரணைகள் அதையும் ஈரான் வந்து வெளிப்படையாக கூறினால்தான் அறிய முடியும்.
இப்ராஹிம் அவர்கள் ஒரு வளர்ந்து வரும் கடும் போக்கை கொண்ட ஒரு தலைவராக பார்க்கப்பட்டார். இவருடைய இந்த மறைவு என்ன விதமான பாதிப்பை அந்த பிராந்தியத்தில் ஏற்படுத்தும் என்று நம்புகிறார்? குறிப்பாக இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இருக்கின்ற முருகல் நிலையினால் ஏதாவது விளைவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
உண்மையில் ஈரான் இது இஸ்ரேல் தான் செய்ததென்றால் ஈரான் நேரடியான ஒரு போரை அங்கு பிரகடனப்படுத்தும். ஈரான் நேரடியான ஒரு போரை பிரகடனப்படுத்துமாக இருந்தால் அது அந்த பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய பாரிய ஒரு போர் மூடக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. ஆனால் இதில் ஈரானை பொறுத்தவரையில் இப்போதைக்கு இஸ்ரேலை, அதாவது இஸ்ரேலின் அஜெண்டா என்னவென்று சொன்னால் இந்த போருக்குள் அமெரிக்காவை இழுத்து கொண்டு வருவதுதான். அவ இஸ்ரேலுடன் ஈரான் மோதுமாக இருந்தால் அமெரிக்கா இன்வால்வ் ஆக வேண்டிய ஒரு நேரம், ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் ஈரான் தனது ஒரு கா நேர அட்டவணைக்காக காத்திருப்பது போலதான் தெரிகின்றது. ஏனென்றால் முதலும் அவர்கள் ஈரா இஸ்ரேலுடனான இஸ்ரேலை தாக்கினார்களே தவிர இஸ்ரேலுடனான ஒரு நேரடியான போரை அவர்கள் விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களின் தற்போது அவர்களின் பொருளாதார வளர்ச்சி, படைத்துறை கட்டமைப்பு, அது மட்டுமல்லாது அணு ஆயுதங்களை அவர்கள் விரைவாக உற்பத்தி செய்வதில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். அதாவது யுரேனியம் யுரேனியத்தை வந்து கிட்டத்தட்ட அறுபது விகித செறிவாக்கத்தை செய்து விட்டார்கள். தொண்ணூறு வீத செறிவாக்கத்தை செய்தால் அவர்கள் அட்டமிக் வெப்பன் கிரேட் யுரேனியத்தை எடுத்து செய்து விடலாம் என்றதிலும் இருக்கிறார்கள். அப்ப தமது திட்டங்கள், தற்போதைய திட்டங்களை எந்த விதத்திலும் குழப்ப அவர்கள் விரும்பவில்லை. எந்த இடைஞ்சல் வந்தாலும், அதாவது இந்த அவர்களின் ஒரு அவர்கள் ஒரு நோக்கத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நோக்கத்தை குழப்புவதற்காக பல நடவடிக்கைகள் நட செய்யப்படுகின்றன என்றுதான் அவர்கள் யோசிக்கிறார்கள். எனவேதான் ஈரான் சுப்ரீம் லீடரும் ஒன்றை கூறியிருக்கின்றார், இது எமக்கு மிகப்பெரிய இழப்பு தான், ஆனால் நாங்கள் போகின்ற பாதையில் இது மாற்றத்தை ஏற்படுத்தாது என்றுதான் கூறியிருக்கின்றார். இப்போ இவரின் இழப்புக்கு பிற்பாடு இவருக்கு அடுத்ததாக இருக்கிற ஆஹ் துணை அரசு தலைவர் தான் ஐம்பது நாளைக்கு அரசு தலைவர் பதவியை வகிப்பார் என்று நினைக்கின்றேன். அதன் பிற்பாடு தேர்தல் இடம்பெற்ற பிற்பாடு புதிய புதிய தலைவரை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள்.
சிறப்பு. ஈரானின் அதிபர் உலங்கு வானூர்தியில் பயணித்த பொழுது ஏற்பட்ட விபத்தினால் அவரும் அவரோடு பயணித்த வெளிவிவகார அமைச்சரும் இறந்த செய்தியை ஞாயிற்றுக்கிழமை ஊடகங்கள் வெளிப்படுத்தியிருந்தது. அது தொடர்பான தகவலை உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக நன்றியை கூறிக்கொண்டு மேலதிக தகவல்கள் வரும் பொழுது உடனடியாக உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வருவோம் என்று கூறிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவோம். நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.